நொய்டாவில் வசிக்கும் பீகாரைச் சேர்ந்த ஜோதிடர் அஸ்வினி குமார் மும்பைக்கு முப்பத்தி நாலு மனித வெடிகுண்டுகள் என்று மிரட்டல் விடுத்ததற்காக கைது செய்யப்பட்டார். தனது நண்பர் ஃபிரோஸ் பெயரில் மும்பை காவல்துறைக்கு மிரட்டல் செய்தியை அனுப்பினார். நேற்று ஆனந்த் சதுர்ஷாவிற்கு முன்னதாக மும்பை காவல்துறைக்கு போக்குவரத்து காவல்துறையின் எண்ணுக்கு வாட்ஸ்அப் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. முப்பத்தி நாலு வாகனங்களில் நானூறு கிலோகிராம் ஆர்டிஎக்ஸ் புதைக்கப்பட்டுள்ளதாகவும் பாக்கி பதினாலு பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் லஷ்கரே ஜிஹாதியின் கீழ் இந்தியாவுக்குள் நுழைந்துள்ளதாகவும் அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. இந்த சங்கியை இப்போ கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவன் ரிலீஸ் ரிலீஸ் ஆகி வெளியில் வந்துடுவான் கொஞ்ச நாளில். ஆனால் இங்கே உமர் ஹாலித் பாருங்கள், ஒரு சாதாரண ப்ரோட்டஸ்ட் தான் பண்ணார். அவரை வந்து உள்ளே பிடிச்சி வச்சு இது வரைக்கும் விசாரணை கைதியாக தான் இருந்துகிட்டு இருக்கிறான் உமர் ஹாலிது. இந்த நாட்டில் இப்போது இரண்டு சட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. ஒன்று அரசாங்கத்துடன் நிற்பவர்களுக்கு, ரெண்டாவது உண்மையை பேசுபவர்களுக்கு. இந்த ரெண்டு தான். ஒன்று மோடிக்கிட்ட இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்துருவாங்க உடனே. ஏன்னா எல்லாமே வந்து பாசிச சிந்தனையில் எல்லாமே போயிடுச்சு. நீதிபதி நீதிமன்றங்களை நம்பாதீங்கிறார் கபில் சிபல். நான் இத்தனை வருஷம் வேலை செஞ்சிட்ருக்கிறேன், எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நீதிமன்றங்களை நம்பி ஃபாயமா ஒரு பலனும் இல்லை அப்படிங்கிறார். அப்போ என்ன தான் பண்ணுறது? அதாவது இந்த நாட்டில் ரெண்டு சட்டம் இருக்குது. ஒன்று, மோடிக்கு ஆதரவாக இருந்தீங்கன்னா எந்த குற்றமும் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. மோடிக்கு எதிராக இருந்தீங்கன்னாக்க நீங்கள் நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக நீங்கள் வந்து சித்தரிக்கப்படுவீங்க. நீங்கள் வந்து சிறை கம்பிகளை எண்ண வேண்டியிருக்கும். இது இந்த ரெண்டாவது இவனை பாருங்கள், இந்த சங்கியை தன்னோட நண்பர் ஃபெரோஸ் மூலியமாக ஃபெரோஸை மாட்ட விடுறதுக்கு ப வேலை பண்ணியிருக்கிறான். எவ்வளோ பெரிய நயவஞ்சகன் இந்த இந்த ஜோதிடன்னு பார்த்துங்க. அதான் அதில் வந்திருக்கிற ஒரு பதிவு ப ஒரு கமெண்ட்ஸ் பாருங்கள். ரிலாக்ஸ், he is Sanskari. என்ன அவன் சன்ஸ்காரி அப்படி தான் இருப்பான். அகர் நாம் உருது வாலா ஹோத்தா ஹே தூ பூரி ஃபேமிலி ஜெயில் மே. அவன் பேர் மட்டும் உருதுலேயே அரபுலேயே இருந்திருந்தாக்க இப்போ பூரா ஃபேமிலி ஜெயிலில் இருக்கும். ப்ரைம் டைம் மகா டிபேட், அதாவது ஒரே பேட்டி ம மயமாக தான் இருக்கும் எல்லா சேனல்களையும். ஆங்கர் கி கார்டன் ஹெல்த்தி நான் ஸ்டாப். அதாவது அந்த அளவு ஆங்கர் வந்து இந்த இந்த விஷயங்களை எடுத்து மிக பிரபலமாக்கியிருப்பாங்க. இந்தியா ஃபுல்லாக இது வந்து இப்போ பிரபலமாயிருக்கும். ஆனால் இவன் ஒரு ஹிந்து, அதுலேயும் மேல் ஜாதி ஹிந்து, ஓ ஜோதிடர். அப்போ வந்து இவனை வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் ஜெயிலில் வச்சுருந்துட்டு விசாரணைக்கு பண்ணிவிட்டு இவனுடைய குற்றம் வந்து நிரூபிக்கப்படலைன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அடுத்தாப்புல என்ன பண்ணுவான், இன்னொரு ஏதாவது பிளானிங் பண்ணி முஸ்லீம்களை வந்து வம்புல மாட்டி விடுறதுக்கு பார்ப்பான். இவங்க ஏன் முஸ்லீம்களை டார்கெட் பண்ணுறாங்கனாக்க, இந்த சனாதனம் இந்த நாட்டில் நிலைச்சி இருக்கிற இருக்காத முஸ்லீம்கள் வளர்ந்தா, அதனால இந்த சனாதனத்தை எப்படியாவது காப்பாற்றணும். முஸ்லீம்கள் வந்து எல்லாரும் ஒன்று ஒன்றுங்கிறான், எல்லாரையும் பள்ளி பள்ளிவாசலுக்கு கொண்டு போகிறான், நிறைய மத மாற்றங்கள் நடக்குது. இது தொடர்ந்தாக நம்ம சிறுபான்மையினான பிராமணர்களுக்கு பெரிய பிரச்சனை வந்துடும். நம்முடைய மே மேட்டிமைத்தனம் வந்து கே சிதல் அடைஞ்சிரும். அதை வந்து காப்பாற்றணுன்னாக்க முஸ்லீம்களை டார்கெட் பண்ணணும். அதுதான் இவர்களுடைய வேலை. அதுதான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தாப்புல இன்னொருத்தர் எழுதியிருக்காப்புல, சிபில் சிபிலி கைசே he I hear the name Lashkar Jihadi, I was sure who is behind this. Thanks Mumbai police for unearthing truth very fast. இந்த இந்த லஷ்கரே ஜிஹாதிங்கிற இந்த பேரை கேட்டோடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன் இதை வந்து யார் அனுப்பியிருப்பாங்க அப்படிங்கிறாரு அவர். அடுத்தப்படி கீதா ஷேசு ஒரு பெண் எழுதியிருக்கிறாங்க. While I am not surprised that this Hindu was behind it, the disturbing part is that it was in the name of his friend. What kind of world are we living in? நான் இதை வந்து இப்போ அதாவது சர்ப்ரைஸ், இது ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை எனக்கு. இந்த இதுக்கு பின்னாடி ஒரு ஹிந்து இருக்காங்கிறதுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. அதுதான் வழி வழியாக நம்ம தான் பார்த்துட்டு இருக்கிறோமே. ஆனால் எனக்கு வந்து மனசு உறுத்துது என்னன்னாக்க, அவனுடைய நண்பனை வச்சு இந்த வேலையை செஞ்சுருக்கான் பாருங்க. நண்பன் மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை செஞ்சுருக்கான்ல, அது என்னை வந்து ரொம்ப மனசை பாதிக்குது. What kind of world are we living in அப்படின்னு கேட்குறாங்க அந்த பொண்ணு. என்ன மாதிரியான உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம்? ஒரு நண்பனை வந்து பாடகையாடா பயன்படுத்துவீங்க நீங்கள் சங்கிகளா? கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சிங்கிறது இல்லையா? நாளைக்கு இறப்புக்கு பிறகு நீ போய் இறைவன்ட்ட போய் பதில் சொல்லணுமேங்கிற அந்த ஒரு ஒரு எண்ணமாவது வேண்டாமா? ஆ உன்னுடைய குலம் கோத்திரம் இது காப்பாற்றப்படுவதற்காக நீ வந்து யாரை வேணாலும் பலிகடாக்குவியா? எத்தனை முஸ்லீம்கள், அப்பாவி முஸ்லீம்கள் இன்னைக்கு வரைக்கும் ஜெயிலில் கிடக்குறாங்க. உன்ன மாதிரியான தற்குறிகள், தேச துரோகிகள் இது மாதிரி முஸ்லீம்கள் மேலே பழியை சும போட்டு அவர்கள் வந்து விசாரணை கைதிகளாக இருக்கிறாங்க. இப்போ உமர் ஹாலிதை எடுத்துக்க, எத்தனை பிணைக்கு கொடுத்தாலும் அவனுக்கு வந்து அந்த ஆளுக்கு பிணை கிடைக்கல, ஜெயிலில் தான் இருக்கிறாப்புல. இவ்வளோக்கும் ஒரு அமைதியான முறையில் ப்ராக்டிஸ் பண்ணார், போராட்டம் பண்ணது தான். ஆனால் உன்ன மாதிரியான தேச விரோதிகள் நாட்டில் நடமாடலாம், அதுதான் நடக்குது.